ஏற்கனவே பல முறை மாநகர கூட்டமாக இருக்கட்டும், மாவட்ட கூட்டமாக போட்டும், நம்ம வந்து நம்மளோட உறுப்பினர் கார்டு புதுப்பிப்பும் நம்ம தமிழ்நாடு நம்ம முதலமைச்சர் அவர்கள் கழக தலைவர் உத்தரவு கிடங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் பல்வேறு கட்டங்களாக போன ஆட்டம் வந்து 20,000 10,000 சேர்க்கணும்னு சொன்னாங்க. இருந்தாலும் பழைய உறுப்பினரும் புது உறுப்பினர் புதுப்பிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம என்னென்னா எந்தெந்த அதாவது நம்மளோட கழக ஆட்சியில் தூத்துக்குடியில் உங்களுக்கு நல்லாவே தெரியும் யார் யார் பயன்பட்டிருக்காங்கிறத அந்த வீட்டு டோர் பை டோர் லிஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். உறுப்பினர் சேர்க்கை ஒரு பக்கம் நடைபெற்றாலும் நம்மளோட பணி வந்து எடுத்து வச்சுக்கிட்டா அந்த தேர்தல் வேலை செய்ய ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி வருகிற தேர்தலில் பல கட்டங்களாக அது எத்தனையோ அணிகள் வந்தாலும் நம்மளுக்குன்ற ஓட்டு யாருனே இருக்குது. 2021 சட்டமன்றத்தில் 50,000 ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சோம். நம்ம பார்லிமெண்ட் ஓட்டை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90,000 ஓட்டு. அதை நான் டிஃப்ரெண்ட் மட்டும் சொல்கிறேன். அப்போ வந்து நம்மளை வந்து எவ்வளோ ஓட்டு எதிர்கட்சி எடுத்தால் தான் குறைக்க முடியும். இன்றைக்கி தேர்தல் நம்ம வெற்றியாக இருந்தாலும் காலம் வந்து இதே மாதிரி கொண்டு போகிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா கழக அரசி சாதனை நிறைய கட்டங்களாக இருக்குது. இப்போ BL2 மட்டும் வந்திருக்கோம். வட்டக்கலை செயலாளர் ஒரு சிலர் வந்திருக்கோம், ஒரு சிலர் வந்திருக்க மாட்டோம். ஒரு வார்டுக்கு 11 பிரதிநிதி இருக்கும், வட்டக்கலை செயலாளர் வட்ட பிரதிநிதி உள்ளிட்ட நம்ம அனைவரும் செய்ய வேண்டியது இந்த வாக்கை குறைய விடாமல் என்ன வாக்கு நம்ம எடுத்திருக்கோமோ கிட்டத்தட்ட கடந்த பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தலில் நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்தலில் கனிமொழி அவர்கள் என்ன வாக்கு வித்தியாசம் எடுத்தார்களோ அதை குறைய விடாமல் எப்படி ஜெயிக்க வேணும். ஏன்னா 200 தொகுதி தான் நம்ம முதலமைச்சரோட இலக்கு. இருந்தாலும் அனைத்து தொகுதியும் வெற்றி பெறணும். நல்ல முறையில் மக்களோட ரெஸ்பான்ஸ், அது 1000 ரூபாயா இருக்கட்டும், நம்ம விடியல் பயணமாக இருக்கட்டும், பல்வேறு கட்டங்கள் நம்ம மாநகர பொறுப்பில் நீங்கள் எடுத்துக்கிட்டால் தூத்துக்குடி மாநகராட்சியில் 52 வார்டும் ஃபுல்லாக தூத்துக்குடி தொகுதி இருக்குது. அது போக தான் ஓட்டப்பாரம் தொகுதி இருக்குது. அனைத்து பகுதியிலும் சிறப்பாக அவங்களுக்கு தேவையுள்ள ரோடு, காணு வசதி, அடிப்படை தேவைகள் செஞ்சுருக்கு. நம்ம போய் சொல்ல வேண்டியது அவங்கள்ட்ட வந்து வாக்காக்க வேண்டியது தான். பல பல நெருக்கடியான கட்டங்கள் வரும். ஏனென்று கேட்டால் பல அணிகள் வர சொல்ல அதில் அந்த வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கு நீங்கள் வந்து அதை பார்த்துட்டு சொல்ல வேண்டாம். நம்மளோட கருத்தை சொல்லி நம்ம வாக்கை தக்க வச்சு ஏற்கனவே வந்து அக்கா அவர்களுக்கு 22 தொகுதி பொறுப்பு கொடுத்தாலும் முதலமைச்சர் உத்தரவு 200 தொகுதி நம்ம இலக்கு. நம்ம கொடுக்க வேண்டிய நம்ம தூத்துக்குடி மாவட்டமும் இருக்கட்டும் அனைத்தும், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த 22 தொகுதியில் தூத்துக்குடி தொகுதி முதல் வெற்றியாக இருக்கு என்று கூறி இந்த வாய்ப்புகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.